மேடையில் இருக்கிற எல்லாருக்கும் என்னோட வணக்கம். அண்ட் பத்திரிகை நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னோட மாலை வணக்கம். என்னை வந்து இதுக்கு முன்னாடி ஒரு எமக்காதகின்னு ஒரு படத்தோட ப்ரெஸ் ஷோவில் நினைக்கிறேன் நான் சொல்லியிருந்தேன், என்னை வந்து கோடம்பாக்கம் அம்மாவாக எல்லாரும் கொண்டாடுறீங்க, அழகாக கொண்டாடுறீங்க, அழ வச்சும் கொண்டாடுறீங்க, எனக்கு ஒரு வித்தியாசமான கேரக்டர் ரோல் பண்ணணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது வந்து இந்த படத்தில் அது நிறைவேறிருக்குன்னு சொல்லலாம். ஸோ அந்த ஒரு சின்ன ரோலாக இருந்தாலும் ஒரு சிறப்பான ரோலை எனக்கு கொடுத்ததுக்கு டைரக்டர் கார்த்திக் நான் ஃபஸ்ட்டு வந்து thank பண்ணிக்கிறேன். எனக்கு நடித்து முடித்த உடனே ரெண்டு மூணு நாள் தான் பண்ணியிருப்பேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது அந்த ஃபீலிங் எனக்கு. எப்போ அதை வந்து டப்பிங் போக போகிறோம், எப்போ அந்த சீன்ஸ் பார்க்க போகிறோம், மற்ற சீன்ஸ் எப்போ பார்க்க போகிறோம், படம் எப்போ வெளியில் வரப்போகுதுன்னு நான் ரொம்ப ஆவலாக காத்துட்ருந்தேன். Because எனக்கு அந்த ரோல் வந்து ரொம்ப புதுசாக இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ நான் ரொம்ப உங்களை மாதிரியே ஆவலாக வெயிட் பண்ணுறேன் இந்த படத்துக்காக. அண்ட் அவர் ஒன்லைன் சொன்ன உடனேயே எனக்கு வந்து கதை வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப டச்சிங்காக இருந்தது. அண்ட் காளி வெங்கட் சார் கேட்கவே வேண்டாம், நான் இன்னும் படம் பார்க்கல, பட் I can imagine எல்லாரும் சொல்கிறத வச்சு ஐ மீன் சொல்லாமலே புரிய புரியக்கூடிய விஷயம் அது. நான் உங்களோட பெரிய ஃபேன் உங்களோட ஒர்க்குக்கு. அண்ட் இந்த படத்தில் ஒர்க் பண்ண ஒவ்வொருத்தருக்கும் நடிகர்கள், டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் என்னோட விஷஸை நான் தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வாழ்த்துக்கள். அண்ட் அதுக்கெல்லாம் முன்னாடி ட்ரெய்லர் மிகப்பெரிய வெற்றி அடையவும் வாழ்த்துக்கள். அது இப்போ ரொம்ப முக்கியமாக இருக்குது. And thanks everybody.
சில நேரத்தில் சொல்ல வேண்டிய விஷயம் நேரம் காரணமாக மறந்து போயிட்டுன்றது. காளி வெங்கட் சாரை பற்றி தான் சொல்லணுன்ட்டு இருந்தேன். நான் ரொம்ப பொறாமைப்படக்கூடிய ஒரு நடிகராக இருக்கார். சில நேரத்தில் நானும் அவரும் காம்பினேஷனில் நடிக்கும்போது இவர் நடிக்கிறாரா இல்லை யதார்த்தமாக இருக்காரா இல்லை இதுக்கப்புறம் தான் நடிக்க போகிறாரான்னு குழப்பம் வர அளவுக்கு அவ்வளோ யதார்த்தமான ஒரு பர்ஃபார்மன்ஸு. அவரோட கார்கி படம்லாம் பார்த்து நான் அவ்வளோ வியந்திருக்கேன். ஸோ அற்புதமான ஒரு அட்டகாசமான ஒரு யதார்த்தமான ஒரு நடிப்பு காளி வெங்கட்டோடது. ஸோ இன்னும் பல உயரங்கள், இன்னும் பல படங்கள் இருக்குது. அவர் எனக்கு என்ன ஒரு ஆச்சரியம்னா, திடீர்னு ஹீரோவாக நடிச்சிட்டு இருக்காரு, திடீர்னு வேற ஒரு படத்தில் புல்லட்னு ஒரு படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு, அங்கே அது ஒன் ஆஃப் the ரோலாக பண்ணிட்டு இருக்காரு. எப்படி இதை பேலன்ஸ் பண்ணுறாருன்னு எனக்கு சீரியஸாகவே ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்குது. அவரோட நடிப்புக்கு இன்னும் பல அற்புதமான படங்கள் காத்திருக்கு. ஸோ அவருடைய நட்புக்காக வந்திருக்கிற ரமேஷ் திலக், கலையரசன் இருவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். சமீபத்தில் அவங்க பார்த்த ஹாட்ஸ்பாட் படத்தில் கலையரசன் சார் பண்ணதும், டூரிஸ்ட் ஃபேமிலியில் ரமேஷ் திலக் பண்ண ரோலும் ரொம்ப பிடிச்சிருந்தது. எங்கள் படக்குழுவுக்கு நீங்கள் வந்திருந்து ரொம்ப thanks. Thank you.